வணக்கம் மக்களே. என்னடா தண்ணி கையில வச்சுட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? இந்த தண்ணி இல்லைன்னா நம்ம இன்னைக்கு உயிரோடயே இருக்க முடியாதுங்க. உண்மையான கடவுள் வந்து இந்த நீர்னு நாம் சொல்லலாம். அதனாலதான் சித்தர்கள் வந்து பஞ்சபூதத்துல இந்த நீரையும் சொல்றாங்க. இந்த நீரை வந்து நாம் அப்படியே குடிக்கிறதுக்கு பதிலா இதுல சில மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடிய ராட்ரிக்ஸ் போட்டு நம்ம குடிக்கும் பொழுது நமக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும். இந்த தண்ணியில அப்படி என்ன மாதிரியான ராட்ரிக்ஸ் போடலாம் அப்படின்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச சீரகம். இந்த சீரகத்தை வந்து இதுல போட்டு ஒரு கொதி வந்த பின்னாடி ஆற வச்சு அதை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு பெஸ்ட் டயூரிட்டிக்கா இருக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஓமம். இந்த ஓமம் வந்து பெஸ்ட் கார்மினேட்டிவ்ங்க. இன்னைக்கு அதிகமா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வியாதிகள்லாம் எதுவுமே இருக்கிறது இல்ல. அங்கங்க வந்து தசை பிடிப்பு தாங்க இருக்குது, தேவையில்லாத தசை பிடிப்புகள். என்ன அப்படின்னா மலச்சிக்கல் காரணமா சிவியர் கான்ஸ்டிபேஷன்ஸ் இருக்கிறதுனால, மாவு பொருள் அதிகம் எடுத்துக்கிறதுனால அவங்களுடைய அந்த டீஃபிகேஷன் ஒழுங்கா நடக்காம அங்கங்க உடல்ல தசைகள்ல பிடிப்பு ஏற்படுதுங்க. அதனால வலி வர்றதுனாலதான் மேக்சிமம் வந்து பீப்புள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இந்த ஓமம் வந்து தண்ணியில போட்டு அதை வந்து ஒரு கொதி வந்த பின்னாடி ஆற வச்சு அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா தேவையில்லாத கழிவுகள் உடம்புல இருந்து வெளியேறிடும். அங்கங்க தசை பிடிப்பு வலி அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படாது. அது மட்டும் இல்லாம ஸ்கின்னுக்கும் வந்து அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால ஓமமும் போட்டு நாம அந்த தண்ணியை குடிக்கலாம். அதுக்கு அடுத்தது லவங்கம். இந்த லவங்கம்னு சொல்லக்கூடியது ஆன்டி ஃபங்கல், ஆன்டி பாக்டீரியல் போன்ற பல யூசஸ் வந்து இந்த லவங்கத்துல இருக்குங்க. அதுல இருக்கக்கூடிய பாலிஃபீனால்ஸ் வந்து நம்முடைய எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லும் வந்து பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய அந்த பாலிஃபீனால்ஸ் வந்து இந்த லவங்கத்துல அதிகம் இருக்கிறதுனால அதையும் வந்து ஒன்னு ரெண்டு போட்டு நீங்க கொதிக்க வச்சு ஆற வச்சு அந்த தண்ணீரையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கும். இனிமே தண்ணி குடிக்கும் பொழுது அதுல சீரகமோ ஓமமோ லவங்கமோ போட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மெடிக்கேட்டட் water ஆயிடுது. உங்களோட உடலும் வந்து ஆரோக்கியமா இருக்கும். நன்றி மக்களே.